அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் செவ்வாய் வக்கரம் அடைகிறார், அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் ராஜ கிரகம், போர் குணம் கொண்ட கிரகம் என்று சொல்வோம். ஜாதகத்தில் செவ்வாய் சகோதரகாரகன் என்போம், மங்களகாரகன் என்போம். ஜாதகத்தில் மண், மனை, மனைவி ஸ்தானம் செவ்வாய். செவ்வாய் குடும்ப ஸ்தானாதிபதி. குடும்ப ஸ்தானாதிபதி சரியில்லாவிட்டால், ஒருவேளை செவ்வாய் நீச்சமடைந்திருந்தால் குடும்பம் அமையாது. இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சமடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். மற்ற கிரகங்களுடைய அமைப்பை சேர்த்து தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். ஆக ரிஷப ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். ஏற்கனவே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். ஜாதகத்தில் செவ்வாய் உச்சமடையும் இடம் மகர ராசி, அவர் நீச்சமடையும் இடம் கடக ராசி. மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் ராசிநாதன் அவர். அடுத்து மேச ராசி, ரிஷப ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி போன்றவற்றிற்கு அவர் நட்பு கிரகம். மகர ராசியில் உச்சம். சனி வீடு பகைவன் என்றால் கூட அங்கு உச்சம் பெறுகிறார். செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் அது ஒரு வகையான தோஷம் என்போம். 27 வயது முடிஞ்சுதான் திருமணம் செய்ய வேண்டும். யாருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் சனி இணைந்து இருக்கிறார்களோ காதல் திருமணம் நடைபெறும். சனி திசை நடக்கும்போது செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் சனி திசை செயல்படாது. சனி திசையில் செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில் சனி புத்தி, விபத்துகள் நேரலாம். கவனமாக இருக்க வேண்டும். ஆக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லபடியாக இருந்தால் பரவாயில்லை. ஒருவேளை நீச்சமடைந்திருந்தால் தஞ்சாவூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். வடமல்லியில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று சென்னையில் உள்ளவர்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம்.
திருச்செந்தூருக்கும் சென்று வரலாம். செவ்வாய் பகவான் நல்லபடியாக இருந்தால் நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றுங்கள், நன்மைகள் பெருகும். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு மிக எளிதாக திருமணம் நடைபெறாது, தாமத திருமணம். செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கோ ஆணுக்கோ செவ்வாய் தோஷம் மாப்பிள்ளை தான் கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் யாராவது ஒருவர் பாதிப்பு அடையக்கூடும். பெண்களுக்கு லக்னம் இல்லை இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கடுகடுகடுன்னு பேசுவார்கள், சிறு சிறுவென பேசுவர், அதிகமாக கோபப்படுவர், உடலில் உஷ்ணம் அதிகரிக்கும், முகத்தில் தழும்பு, உடலில் தழும்பு இருக்கலாம். கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலும் வற்றி போகும், கையில் காசு தங்காது, உறவு முறை பாதிப்படையும். ஆக செவ்வாய் குடும்பஸ்தானாதிபதி வைத்துத்தான் நாம் அனைத்தையும் கணிக்கிறோம். இப்பொழுது செவ்வாய் வக்கரம் அடைகிறார் டிசம்பர் 7ஆம் தேதி. அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம்.